வணக்கம் நான் தேவா கெட்டிங் மோர் வாட் டு சார் அட்ராக்ஷனில் நம்ம முத பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா நம்மளுடைய உணர்வு என்னவோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை ஆனால் இங்கே என்ன ஒரு சிக்கலான விஷயம்னா நாம் எப்போவுமே நம்மளுடைய கரண்ட் சுச்சுவேஷன் என்னவா இருக்கோ அதை முழுமையாக கவனிச்சு அதிலிருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு மட்டும்தான் யோசிப்போம் நீங்கள் எந்த அளவுக்கு கரண்ட் சுச்சுவேஷனை யோசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படி தான் வந்து அது நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய சூழ்நிலை இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை சரி சரிசெய்கிறதுக்கு எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் இன்னும் மோசமாக தான் இருக்கும் என்னது இது ஒரு முரண்பாடான விஷயமாக உங்களுக்கு தெரியலாம் ஆனால் இதுதான் உண்மை நீங்களே உங்களுடைய பாஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது மோசமாக இருக்குது மோசமாக இருக்குதுன்னு சொல்லி அந்த மோசமானதுலேருந்து வெளியே வர முயற்சி பண்ண முயற்சி பண்ண நீங்கள் இன்னும் அந்த மோசமானதுக்குள்ளே ஆழமாக போகிறத தான் நீங்கள் பார்க்க முடியும் என்ன பண்ணலாம் நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம் அதை பற்றி ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அக்செப்டன்ஸ் உங்கள் லைஃப் உங்களுக்கு என்ன கொடுத்துருந்தாலும் சரி அதை மனசார ஏற்றுக்கிறதுக்கு நீங்கள் தயாராகணும் இவ்வளவு கஷ்டத்தில் இவ்வளவு பிரச்சனையில் நான் தவறே பண்ணாதப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் நான் ஏன் இருக்கணுன்ற கேள்வி உங்களுக்கு வரலாம் ஆனால் என்னதான் சரி தவறு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம நினைச்சாலும் பேசினாலும் உண்மை என்னென்னா நீங்கள் ஒரு விஷயத்தை ஏற்றுக்காத வரை அது உங்கள் மனசை விட்டு போகாது அந்த காயத்தை பற்றின விஷயங்களையும் சூழ்நிலைகளை பற்றின வழிகளை நீங்கள் உணர்ந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் உங்கள் உணர்வு நிலையும் மாறாது இந்த உணர்வு நிலையை சுமந்துக்கிட்டே இருந்துக்கிட்டு நீங்கள் எந்த விதமான பயிற்சிகள் பண்ணாலும் அடிப்படையில் புரிதல் இல்லாததுனால தொடர்ந்து நீங்கள் வந்து உங்களுடைய அந்த காயங்கள் தந்த உணர்வு நிலையில் மட்டும்தான் இருப்பீங்க இது இப்படியே தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்போது இன்னும் சூழ்நிலை ரொம்ப மோசமாகிட்டு தான் இருக்கும் அப்போது நாம் செய்ய வேண்டிய மொதல் விஷயம் என்ன நம்ம லைஃப் நமக்கு இப்போ என்னவா இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு விஷயம் சரி இப்படியே இருந்துட்டு போட்டோம் நான் கஷ்டப்பட்டுட்டே இருந்துட்டு போகிறேன் அது வந்து முடிவுன்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க அப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படி இல்லை நீங்கள் அந்த முடிவுக்கு வராத பட்சத்தில் உங்களால் வந்து ஒரு ஃப்ரீ மைண்டை வந்து உருவாக்கவே முடியாது அப்படி உருவாக்க முடியலைன்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகரவும் முடியாது இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இப்போ நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இதுதான் உண்மை ஏன்னா அந்த சுச்சுவேஷனை நீங்கள் மாற்றவே முடியாது ஆனால் நாளைக்கு வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் நல்ல விதமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஆனால் நம்மளால் பண்ண முடியாது ஏன் அப்படின்னா எப்போவுமே பாஸ்டில் என்ன நடக்கலை இல்லை என்ன மோசமாக நடந்ததுங்கிறதுல மேலேயே கவனம் இருக்கிறதுனால அதை தான் நம்ம தொடர்ந்து ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் சிம்பிள் அது தான் அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து அது மோசமாக இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணும்போது உங்கள் மனசை அதை ரீக்ரியேட் பண்ணுறதை நிறுத்திடும் அதாவது சேட்டிஸ்ஃபைடாகி ஓகே முடிஞ்சிருச்சு இவ்வளவு தான் அப்படின்னு அந்த விஷயங்களை அதை அக்செப்ட் பண்ணிக்க முயற்சி பண்ணும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்கள் மனசில் ஒரு ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு வரும்போது இப்போ இருக்கிற சூழ்நிலையே வேண்டாம் உங்களுக்கு என்ன வேணும் டைரெக்டாக அதை பற்றி யோசிங்க இப்போது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி இல்லை கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதை பற்றி மட்டுமே சொல்யூஷன் யோசிச்சுட்ருக்கோம் நம்ம அந்த மாதிரி வேண்டாம் உங்கள் லைஃப்பில் ப்ராப்ளமே இல்லை நல்லா போயிட்டுருக்கு லைஃபு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் டேரெக்டாக நீங்கள் அந்த இடத்துக்கு போயிடலாம் அந்த இடத்துக்கு தான் போகணும் ஆக்சுவலாக அப்போ தான் அந்த உணர்வு நிலையை நீங்கள் வந்து அடைய முடியும் அதுக்கப்புறந்தான் லைஃப் வந்து மாற ஆரம்பிக்கும் ஆக ஆரம்பிக்கும் ஆனால் இது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்கிற விஷயம் கிடையாது இதில் சிக்கலான விஷயம் என்னென்னா உங்களுடைய பழைய மனநிலை இருக்கே அது அவ்வளோ சீக்கிரம் உங்களை வந்து மேலே எழுந்து வர விடாது தொடர்ந்து திரும்ப திரும்ப அதே விஷயந்தான் இப்போ இந்த முயற்சியை கூட நாலு நாள் பண்ணிவிட்டு ஒன்றும் மாறலை அப்படின்னு உங்கள் மனது கேள்வி கேட்கும் இந்த இடத்துல நீங்கள் வந்து சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஃபோக்கஸை தொடர்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது மேலே வச்சு வச்சு அந்த ஒரு துணிச்சல்னு சொல்லுவாங்களே அந்த துணிச்சல் வந்து ஒரு அதிதீவிரமான துணிச்சல் வேணும் அதுக்கு அப்போ உங்களால் நீங்கள் நினச்சதை கண்டிப்பாக க்ரியேட் பண்ண முடியும் இதுக்கு தான் விடாமுயற்சி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமாக பேசப்படுறதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி அதை பற்றி புலம்பிட்டு உட்கார்றதுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதையே அசையாமல் நினச்சிக்கிட்டே இருந்தா அதை நோக்கி மட்டுமே ஓடிக்கிட்டே இருந்தால் நிச்சயமாக உங்களால் நீங்கள் கேட்ட விஷயத்தை அடைய முடியும் இது பொய்யெல்லாம் இல்லை ஆனால் நாம் எங்கே சோர்ந்து போகிறோமோ அங்கே நாம் தோற்று போகிறோம் விரக்தி வர்றதோ தடுமாறுறதோ தோற்று போயிட்டதா உணர்றதோ தப்பே கிடையாது ஆனால் முயற்சியை கைவிட்டால் அதுதான் நிரந்தரமான தோல்வி அதனால் உங்கள் முயற்சியை கைவிடாதீங்க உங்களுடைய சுச்சுவேஷன் ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருங்க நல்லதை எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள் நல்லதே உணர முயற்சி பண்ணுங்கள் சூழ்நிலைகள் இப்போ என்னவாக இருக்கோ அதை பத்தி நம்ம கவலையை விட்டுருங்க ஏன்னா அக்செப்டன்ஸ் வந்துருச்சுன்னா அந்த கவலை போய்டும் ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள் எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி இதுதான் காமனாக நம்ம பயன்படுத்த வேண்டிய விஷயம் இதில் பர்சனலாக சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம் பேசலாம் உங்களுக்கு அதுக்கு மீறி பர்சனல் கன்சல்டிங் வேணும்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க நம்பர் இருக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கோங்க நன்றி ஹவு டு ஃபோக்கஸ் ஆன் குட் திங்ஸ் ஒயில் வி ஆர் இன் டூ மச் ட்ரபுள் உண்மையிலே ரொம்ப கஷ்டமான விஷயந்தான் இது ஆனாலும் முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது இப்போ இதில் என்ன ஒரு விஷயம் நீங்கள் நுணுக்கமாக கவனிக்கணும்னா நம்ம மைண்டு வந்து ஒவ்வொரு நெகட்டிவிட்டியில் இருக்கும்போது நாம் ஒரு விஷயம் நல்ல விஷயம் பார்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆனால் ஒரே ஒரு விஷயமாவது ஒரு நாளைக்கு பாருங்கள் அடுத்து ரெண்டாவது நாள் ஒரு ரெண்டு அல்லது மூணு விஷயம் நல்ல விஷயம் பார்த்தாலே ஓகே அது போதுமானது மூணாவது நாள் ஒரு அஞ்சாறு விஷயம் இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தாலே ஒரு பத்து பதினஞ்சு நாள் எடுக்கும் கண்டிப்பாக ஆனால் உங்களால் சுச்சுவேஷன்ஸை உங்களுடைய மைண்ட் செட்டை அதாவது சுச்சுவேஷன்ஸ் சார்ந்த உங்களுடைய மைண்ட் செட்டை உங்களால் மாற்றிக்க முடியும் நீங்கள் நல்ல விஷயங்களை பார்க்க முடியும் அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஒரு மெத்தட் இருக்குது ஆனால் இந்த மெத்தட் ரொம்ப டஃப் ஆனால் கூட பண்ண முடியும் உங்களுக்கு பிடித்த ஒரு வார்த்தை உங்களை நல்லா உணர வைக்கிற ஒரு வார்த்தை அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை ஆனால் நான் சஜஸ்ட் பண்றது என்னன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு நெகட்டிவிட்டியில் இருக்கும்போது நான் சொல்ற இந்த வார்த்தையை கவனிங்க நான் நல்லதை உணர்கிறேன் நான் நல்லதையே உணர்றேன் இந்த வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் உங்களுக்குள்ள சொல்லுங்க உங்க மனசு என்னதான் நெகட்டிவிட்டி அது இதுன்னு உங்களை போட்டு சத்தெடுத்தாலும் நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே வாங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த வார்த்தையில் முழுமையான ஈடுபாடு கொடுத்து இந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிங்க ஒரு முதல் ஒரு முப்பது நாற்பது தடவையோ இல்லை ஐம்பது தடவையோ உங்களுக்கு சுத்தமாக எந்த ஃபீலும் இல்லாமல் வெறும் வார்த்தையாக இது இருக்கலாம் ஆனால் தொடர்ந்து சொல்ல சொல்ல கண்டிப்பாக உணர்வு உருவாகும் அதை விட பெஸ்ட்டு எழுதுறது சில நேரம் மனசுக்குள்ளே வந்து சொல்லும்போது நம்ம மனசு நம்மளை அந்த மாதிரி சொல்ல விடாது டைவர்ஷன் வந்துகிட்டே இருக்கும் அதையும் வந்து நீங்கள் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கணுன்னா எழுதுறது பெஸ்ட்டு நான் நல்லதை உணர்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப எழுதிக்கிட்டே இருக்கு அப்படி நீங்கள் எழுதும்போது உங்களால் நல்ல உணர்வு நிலைக்கு வர முடியும் ஆனால் இதை வந்து ஏன்னா நெகட்டிவிட்டி ஓவராக இருக்குது மைண்ட்ல அதனால் கண்டிப்பாக இது வந்து ஒரு டஃப்பான விஷயந்தான் ஆனால் மாற்ற முடியும் எத்தனை தடவை எழுதுறீங்கலாம் யோசிக்க வேண்டாம் ஒரு ஆஃப் அன் அவர் எழுதுங்க ரெண்டு நாள் மூணு நாள் தான் டெஃபினட்டாக என்னை கேட்டால் ஒரு அரை அந்த அரை மணி நேரத்திலே நீங்கள் நல்ல டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக பார்ப்பீங்க இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ஆனால் இங்கே சிக்கல் என்ன அப்படின்னா நம்ம நல்ல விஷயத்துக்கு நம்மளால் நல்லதை பார்க்க முடியாதுன்னு ஒரு மூடத்தனமான ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே ஃபார்ம் ஆகிருக்கும் அதான் பிரச்சனை மைண்ட் செட்டை மாற்றுறது ரொம்ப ஈஸி மூணு நாள் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக நம்ம நம்மளுடைய எண்ணத்தை தேர்ந்தெடுத்தால் நம்மளால் மைண்ட் செட்டை மாற்றிட முடியும் இதுதான் உண்மை எல்லாருக்குமே இதுதான் உண்மை ஆனால் யார் யார் தன்னால் முடியும் முடியாதுன்னு நினச்சி வச்சுருக்காங்களோ அதை பொறுத்து தான் அது ஈஸியும் கஷ்டமும் இப்போ உங்கள் மனசுக்குள்ளே நம்ம மாறுறது நம்ம நல்லதை பார்க்குறதுங்கிறது கஷ்டம் இது வரைக்கும் நம்ம இதை செய்யவே இல்லை அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் அதை நிறுத்தணும் ஏன் முடியாது முயற்சி பண்ணி பார்க்கலாம் எப்போவுமே நம்மளால் முடியாதுங்கிற விஷயத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியுங்கிறது தெளிவாக தெரியும் அப்போவும் முடியாமல் போகுதுன்னா நம்ம ஏதோ ஒரு தவறு செஞ்சுருப்போம் அதை திரும்ப கொஞ்சம் அனலைஸ் பண்ணி நம்ம வந்து திரும்ப முயற்சி பண்ணோன்னா கண்டிப்பாக அது முடிஞ்சிடும் அதனால் இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப சிம்பிள் வே அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒன்றும் இல்லை ரெண்டு தடவை ஒரு விஷயத்தை நல்ல விஷயம் பார்த்தேன் ஓகே இது போதும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள் அப்படி இல்லையா ஆஃப் அன் ஹவர் ஸ்டபனாக உட்காந்து நானா என் மனசா அப்படின்னு சொல்லி சவால் விட்டு நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க டெஃபனட்டாக உங்களுடைய மனசு மாறிடும் நன்றி